நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அருகே நடுக்கடலில் சிக்கி தவித்த அமெரிக்க பாய்மர கப்பலை இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வெற்றிகரமாக மீட்டுள்ளனர். அந்தமான் தீவுகளின் இந்திரா பாயிண்டிலிருந்து தென்கிழக்கே ஐம்பத்தி இரண்டு நாட்டிக்கல் மைல் தொலைவில் கடல் அலையின் சீற்றத்தால் அமெரிக்க பாய்மர கப்பல் ஒன்று பழுதடைந்தது. உடனடியாக போர்ட் பிளேயரில் செயல்படும் தேசிய கடல் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கு தகவல் அனுப்பப்பட்டது. அதன் பேரில் இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் மீட்பு பணிக்கு விரைந்தனர். ஐசிஜிஎஸ் மீட்பு கப்பல் உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டு அதில் பயணித்த இரண்டு பேரையும் காப்பாற்றும் நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டது. கடலில் பலத்த காற்றும் தொழில்நுட்ப சிக்கலும் இருந்தபோதும் இந்திய பாதுகாப்பு படையினர் அதிநவீன உபகரணங்களின் உதவியுடன் அமெரிக்க கப்பலை கேம்பெல் துறைமுகத்திற்கு இன்று வெற்றிகரமாக இழுத்து வந்தனர். இந்த மீட்பு நடவடிக்கையில் இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் எடுத்த துரித நடவடிக்கை மற்றும் திறமையான பணி பாராட்டை பெற்றுள்ளது.